அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருமுறை நானும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது திடீரென வானம் பிளந்து அதிலிருந்து ஒரு மலக்கு இறங்கி வந்தார். அவர் எங்களை நோக்கி விரைவாக வந்து கொண்டே இருந்தார். சகோதரர்களே, உங்களுக்கு தெரியுமா இது ஏன் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு hadith என்று? ஏனெனில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபலம்மா ரஆஹு ஜிப்ரீல் தஸாகர். இந்த மலக்கை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பார்த்தபோது அவர்கள் சுருங்கி விட்டார்கள். தஸாகர் என்ற வார்த்தைக்கு அறிஞர்கள் விளக்கம் அளிக்கையில், அதாவது உங்களை யாராவது ஒருவர் தாக்க வரும்போது நீங்கள் எவ்வாறு உங்களை தற்காத்துக் கொள்வீர்களோ அந்த நிலை என்கிறார்கள். சாதாரணமாக தற்காப்பு நிலை என்கிறார்கள். எனவே அந்த மலக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து கூறினார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் உமது இரட்சகனிடமிருந்து வந்திருக்கும் ஒரு தூதனாவேன். இன்னும் நான் உமக்காக அல்லாஹ்விடம் இருந்து ஒரு வாய்ப்பையும் கொண்டு வந்திருக்கிறேன். அதாவது நீங்கள் தேர்வு செய்வதற்காக அல்லாஹ்விடமிருந்து இரண்டு வாய்ப்புகளை நான் எடுத்து வந்திருக்கிறேன். ஒன்று, அரசாட்சி செய்யும் ஒரு மன்னராக நீங்கள் வாழ விரும்புகிறீர்களா? அல்லது இரண்டாவதாக அல்லாஹ்வின் ஒரு பணிவான அடிமையாக வாழ நீங்கள் விரும்புகிறீர்களா? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யாரெல்லாம் அரசாட்சி செய்த நபிமார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் போன்றவர்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அரசாட்சி என்பதன் மூலம் அந்த மலக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதை உணர்த்தினார்? இதன் பிறகு இந்த உலகத்தில் நீங்கள் எந்த விதமான கஷ்டமும் பட தேவையில்லை. மிகவும் உயர்வான அழகிய ஒரு வாழ்க்கை தரத்தை நீங்கள் வாழலாம். இந்த உலகத்தில் நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை நீங்கள் அடைந்து கொள்ளலாம். மேலும் ஒரு மன்னராக நீங்கள் விரும்பியதெல்லாம் இந்த உலகத்தில் செய்யலாம். இன்னும் மறுமையில் அல்லாஹ் உங்களுக்கு தரப்போகும் ரஹ்மத்தில் எந்த ஒரு அளவும் குறைவடையாது. இப்பொழுது எவ்வாறு அல்லாஹ் உங்களுக்கு விதித்திருக்கின்றானோ அவ்வாறே நீங்கள் அடைவீர்கள். அதில் எந்த ஒரு குறைவும் ஏற்படாது. எனவே நீங்கள் ஒரு மன்னராக வாழலாம், அல்லது இப்பொழுது உள்ளவாறே அல்லாஹ்வுக்கு மிகவும் பணிவான ஒரு அடிமையாகவும் நீங்கள் வாழலாம். எப்படி என்றால், எத்துணை இரவுகளில் அல்லாஹ்வுடைய தூதர் வெறும் வயிற்றுடன் படுத்திருக்கின்றார். இன்னும் மோசமாக எத்துணை இரவுகளில் வயிற்றில் கல்லை கட்டி பசியை மறைத்திருக்கின்றார். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களுக்கு தெரியுமா, ஒரு காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதரின் வீட்டில் உணவுக்காக அடுப்பே எரியவில்லை. எவ்வளவு நாளென்று உங்களுக்கு தெரியுமா? ஒன்றா, இரண்டா, பத்தா? இரண்டு மாதங்களுக்கு அடுப்பே எரியவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஈச்சம்பழத்தையும் தண்ணீரையும் அருந்தினார்களே. சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் உள்ளங்களில் கை வைத்து கூறுங்கள், எத்தனை நாட்களில் உங்கள் வீடுகளில் உணவுக்காக அடுப்பு எரியவில்லை? நிச்சயமாக பெரும்பாலானோரின் பதில்கள் நாங்கள் மூணு வேளையும் உணவு உண்டோம் என்றே இருக்கும். ஆனால் தொழுகையில் நம் நிலைமை என்ன? நாம் அல்லாஹ்வுக்கான கடமையை தெளிவாக நிறைவேற்றினோமா? சுபஹானல்லாஹ். அல்லாஹ் கூறிவிட்டான் குர்ஆனிலே, நிச்சயமாக மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான், அல்லாஹ் பாதுகாத்த கூட்டத்தாரை தவிர. எனவே அல்லாஹ்வுடைய தூதர் பல வெற்றிகளுக்கு பின்னரும் கூட கடுமையான வறுமையிலேயே வாழ்ந்தார்கள். இதனாலேயே என்னவோ அல்லாஹ் அவருக்கு இந்த வாய்ப்பை வழங்கினார். அல்லாஹு அலம்.
ஆகவே அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இந்த வாய்ப்பு வைக்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், நான் ஜிப்ரீலை பார்த்தேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றித்தான் அல்லாஹ் குர்ஆனிலே மிகவும் கண்ணியமான ஒரு தூதர் என வர்ணிக்கின்றானே. எனவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த விடயத்தில் முடிவெடுக்க உதவி செய்தார்கள். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மலக்கை பார்த்து கூறினார்கள், நான் அல்லாஹ்வுக்கு மிகவும் பணிவான அடக்கமான ஒரு அடிமையாய் வாழ விரும்புகிறேன் என்றார். எனவே அந்த மலக்கு சென்று விட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், நான் ஜிப்ரீலை பார்த்து கேட்டேன், ஜிப்ரீலே, ஏன் நீங்கள் அந்த மலக்கை பார்த்து பதற்றப்பட்டீர்கள்? இன்னும் நீங்கள் ஏன் ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வருவது போல பயந்தீர்கள்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்கள், இப்பொழுது வந்தாரே அந்த மலக்கு, இந்த நாள் வரை அவர் இந்த உலகத்திற்கு இறங்கி வந்ததே கிடையாது. அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து நான் கூறுகின்றேன், அவரை நான் அடிவானத்தில் கண்ட பொழுது இந்த உலகத்தின் முடிவை அவர் அறிவிக்க அல்லாது வேறு எந்த காரணத்திற்கும் அவர் வரவில்லை என நான் எண்ணிவிட்டேன் என்றார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் அந்த மலக்கு? இஸ்ராஃபீல், சூரியனும் குரலை ஊதி இந்த பிரபஞ்சத்தை முடிவுக்கு கொண்டு வருபவர். எனவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இஸ்ராஃபீல் அலை அவர்களை அடிவானத்தில் கண்டபொழுது எல்லாம் முடிந்துவிட்டது என்றே எண்ணினார்கள். எனவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூட பிரபஞ்சத்தின் அழிவை பற்றி பயப்படுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய நிலை என்ன? நாம் மறுமையை பற்றி யோசித்து கூட பார்ப்பதில்லை, அல்லாஹ் பாதுகாத்த கூட்டத்தாரை தவிர. எனவே நண்பர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுக்காக ஒரு பணிவான அடிமையாக வாழ்வதை தேர்ந்தெடுத்தார்களே, அது அவர்களின் வாழ்க்கையில் எவ்வாறு பிரதிபலித்தது தெரியுமா? பொதுவாக அல்லாஹ்வுடைய தூதர் இருந்து சாய்ந்து கொண்டு சாப்பிடுவார். ஆனால் இந்த சம்பவத்திற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தே சாப்பிட்டார். இதை கண்ட சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஏன் சாய்ந்து கொள்ளாமல் சாதாரணமாக இருந்து கொண்டு இதை சாப்பிடுகிறீர்கள் என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், அல்லாஹ்வின் பணிவான அடிமைக்கு இதுதான் மிகவும் பொருத்தமானது என்றார்கள். எவ்வளவு உயர்வான மனிதர் அவர், சுபஹானல்லாஹ். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை லைக் செய்துவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.